நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தாமிரபரணி ஆறு, ஊர்க்காடு ராமர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த ஆறுக்கு வந்திருக்கோம். அன்றைக்கி மூணு நாள் மழையில் வெள்ளம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த படித்துறையெல்லாம் தாண்டி மேலே அந்த கோயில், அந்த ஒரு மஞ்சள் பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த கோயில் நடுசோறு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு. அதனால் கொஞ்சம் ஆற்றுக்கு குளிக்க வந்திருக்கோம். அதுவும் ஊருக்குள்ளே தண்ணி வரல, அதனால் ஆற்றுக்கு குளிக்க வந்திருக்கோம் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு. தாமிரபரணி ஆறு எதுக்கு வெள்ள டயத்தில் ஆற்றுக்கு வரக்கூடாது, ஆற்றுல குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, நல்லா அங்கே பாருங்கள், தண்ணி என்ன ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே தண்ணி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒன்று இதுன்னா, சப்போஸ் குளிக்க நீச்சல் தெரியாதவங்க, ஏன் சில நேரத்தில் நீச்சலே தெரிஞ்சவங்கனாலும் அவங்க பாருங்கள், தண்ணி அங்கே நல்லா ஓடுது. இப்போ நான் அந்த துணியை இங்கே போடுதேன் இந்த இடத்துல, ஆனால் தண்ணி எங்கே போகுதுன்னு மட்டும் பாருங்கள். தண்ணி அங்கே அங்கே போகுது, இங்கே துணி இங்கே நிற்க போகுது. என்ன காரணம்னா, இந்த மாதிரி மணல் மேடு இந்த மாதிரி இருக்க இடத்துல தான் நம்ம குளிக்க வேண்டியிருக்கும். அந்த இடத்துல வந்து தண்ணி போகையில் அப்படி வந்து இந்த ஊடையில் பாருங்கள், அமைதியாக இருக்கான், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அப்படி சுற்றி தண்ணி இப்படி இங்கே நிற்கி திரும்பி போன மாதிரி நம்ம போட்ட துணி அங்கிட்டு போயிருச்சு. எந்த டயத்தில் நம்மளை தெரிஞ்சவங்களோ தெரியாத நீச்சல் தெரியாதவங்களோ வைக்கிறவங்களோ கொஞ்சம் இந்த மாதிரி இடத்துல இப்படி நம்ம நிற்கிற இடத்துல நின்னோம்னா நம்மளை வந்து தண்ணி இப்போ இங்கே இப்படி இழுத்து அந்த பாருங்கள் அந்த பொங்குது அந்த மாதிரி அந்த இடத்துல கொண்டு போயிடும், சுழட்டி கொண்டு போயிடும். இடத்துல நம்ம அந்த ஆழத்துல நீ நிற்க தெரியாமல் வந்துடுவோம். இதனால தான் வெள்ள டயத்தில் தண்ணிக்கு குளிக்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணி நீரோட்டத்தை பார்த்து இறங்கி குளிங்க, பாதுகாப்பாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ள டயத்தில் ஆற்றுக்கு போகாமல் இருங்க. வெள்ளம்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் எப்பவும் போல் வாங்க, நார்மலாக குளிங்க.